போட்டோ எடுத்து காட்டியிருக்கிறாங்க. பீடத்துல இருந்து நான் ஜெபம் பண்ற மாதிரியான ஒரு போட்டோ. பிரசன்னத்துல இருந்து ஜெபம் பண்றதை பார்த்தோன்னா என்ன இப்படி ஆயிட்டாரு அப்படின்னு.
எஸ்.
அல்லேலூயா. கடன் அடைச்சிருந்தாரா?
இல்லையே.
இல்ல பெரிய விடுதலையோட வந்திருந்தானா? எதுவும் நடக்கல. இன்னும் ஓட்டாண்டி தான், இன்னும் ஒண்ணுமில்லாதவன் தான்.
எஸ்.
ஆனா மினுமினுப்பு நேலனா எதனால வந்தது?
குறைவே இல்லை. அவருடைய
அவருடைய பிரசன்னம். எங்க ஐயா இருக்கிறார்ல, அவர் என்ன கொல்லவா போறாரு, அவர் நம்மளை காப்பாத்தாமலா போயிருவாருங்கிற தெம்புல வந்த
பிரசன்னம். முகக்கலை.
அல்லேலூயா. சில பேருக்கு சாப்பிட்டா தான் தெம்பு, சில பேர் கர்த்தரை நம்புறதான் அவனுக்கு தெம்பு.
ஹல்லேலூயா. ஆமென்.
இது சாப்பாட்டுனால வர்ற தெம்பு இல்ல, கர்த்தரை நம்புறதுனால வர்ற தெம்பு.
ஆமென்.
நீங்க என்னடா இவ்வளவு கஷ்டத்துல இப்படி குடும்பம் இருக்குன்னு யாராவது உங்களை பார்த்து சொல்லுவாங்கன்னா, யோ இது சோறு சாப்பிட்டதுனால வந்த தெம்பு இல்ல, நம்புறதுனால வந்த தெம்பு.
தெம்பு.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.